ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்த நினைச்சது தமிழ்ச்செல்விதான்னு சீக்கிரமாவே ராஜாங்கத்துக்கு தெரிய வந்து போஸை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன தமிழ், நீ பாட்டுக்குன்னு சமைச்சுக்கிட்டு இருக்க? ஆமா உன் தங்கச்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்த சேது தமிழ்ச்செல்வியை பார்த்து கேட்க, அவளுக்கு படிக்கணும்ல, அதனால அவ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா, நான் தான் இங்க சமைச்சுக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்க, இல்ல உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், சொல்லுங்க. எங்க வீட்டுல இருக்க பாதி பேரை உனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது அவங்களோட உயிருக்கு ஒண்ணுன்னும் போது நீ உடனே கிளம்பி அங்க காட்டுக்குள்ள வந்தியே எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, இல்லைங்க என்னதான் உங்களுக்கும் எனக்கும் சண்டையாவே இருந்தாலும் உங்க குடும்பம் என் குடும்பம் மாதிரி, எங்க குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க என்ன பாத்துக்கிட்டா இருப்பீங்க? நீங்களும் தானே அந்த பிரச்சனையை சரி பண்ணணும்னு பாத்தீங்க. என்னதான் இருந்தாலும் நமக்குள்ள இருக்க பழைய பாசம் இருக்குதுங்க, அதனாலதான் இந்த மாதிரி உங்க குடும்பத்தை நான் எந்த ஒரு காலத்திலயும் விட்டு கொடுக்க மாட்டேன். அதனாலதான் வீட்டுல இருக்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நானும் காட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, சரி காட்டுக்குள்ள வந்ததான், ஆனா காட்டுக்குள்ள இருந்து மருந்து கொட்டைகளை எடுத்தியா இல்லையா? நீ எதுக்காக வழியிலேயே மயங்கி கிடந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, தெரியலங்க, ஆனா நான் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு தான் வந்தேன். வந்து வழியிலேயே உங்களை குரல் கொடுத்தேன். அந்த நேரமா பார்த்து யாரோ என்ன பின்மண்டையில அடிச்சாங்க, அதனால தாங்க நான் மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்ல, என்னது யாரோ உன்னை பின்னாடி மண்டையில அடிச்சாங்களா? இங்க பாரு, அந்த காட்டுக்குள்ள யார் வரப்போறா? ஒண்ணு நான் இருந்தேன், என்ன நான் தான் உன் தலையில கட்டையால அடிச்சு அந்த மருந்து கொட்டைகளை திருடிக்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ்ச்செல்வியை பார்த்து கேட்க, பாருங்க அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கவே இல்லை, நீங்களா தான் ஏதோ ஒரு கதை கட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ அந்த போஸா இருக்குமோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சேது கிட்ட சொன்னதும், என்ன தமிழ், ஆயிரம் தான் அவன் தப்பு பண்ணி இருக்கலாம், அதுக்காக இந்த விஷயத்துல இப்படி ஒரு வேலையெல்லாம் பண்ண வாய்ப்பே கிடையாது. அவன் எவ்வளவு பதறி போய் கொட்டைகளை எடுத்துக்கிட்டு ஓடி போனானா தெரியுமா? அம்மாவும் அப்பத்தாவும் சொன்னாங்க. அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா போஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியே இருக்க மாட்டான். நீ தேவையில்லாம அவனை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத, அவன் பழைய மாதிரி இல்ல, இப்போ திருந்தி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்க இருந்து போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்க தமிழ்ச்செல்வியோ, இவரு என்ன சொன்னாலும் என்னை நம்ப போறதே இல்லை, ஆனா நான் உறுதியா சொல்லுவேன், என்ன தலையில அடிச்சு மருந்து கொட்டைகளை திருடிக்கிட்டு போனது வேற யாரும் கிடையாது, அந்த போஸ் தான். கண்டுபிடிக்கிறேன், உண்மையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க வயித்தெரிச்சலோட சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா, அந்த போஸும் ஈஸ்வரி அத்தையும் அந்த சித்ராவும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க, ஏதாவது பண்ணி அவங்க எல்லாரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்புறேன்னு சொன்னேன், ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு முடிவும் எடுக்கவே இல்லையேம்மா என்னதாம்மா உன்னோட முடிவு? ஏய் இருடி, அவங்கள எப்படி வெளியே துரத்தணும்னு நானே ஒரு யோசனையா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற நைய நையன்னு. அம்மா சரி நீ சொல்லு, இப்போ என்னதான் நீ ஐடியால இருக்க? ஏய் நீ ஒன்று கவனிச்சியாடி, அந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தோம். ஆனா சேது தான் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வரதா சொல்லி முன்னாடி போனான். அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி போனதா சொல்றாங்க. ஆனா மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தது அந்த போஸ். அது மட்டும் எப்படி காட்டுக்குள்ள மொத ஆளா போன சேது முன்னாடி வரல, தமிழ்ச்செல்வியும் முன்னாடி வரல, மூணாவதா போன போஸ் மட்டும் எப்படி காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து நம்ம உயிரை காப்பாத்திருப்பான், நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை பார்த்து சாவித்திரி கேட்க, அதானம்மா எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அங்க எவ்வளவு வண்டுகள் இருக்கும், அதுகிட்ட ஒரு கடி கூடமா வாங்காம இவன் வந்திருப்பான். எனக்கும் சந்தேகமாதாம்மா இருக்கு. அப்போ என்னம்மா நீ சொல்ல வர? அடியே தாமரை, அந்த போஸ் அவ்வளவு நல்லவன்லாம் கிடையவே கிடையாதுடி. மற்றவங்களோட உயிரை வா எடுக்கிறதுக்கு வேணா பாப்பானே தவிர மற்றவங்களோட உயிரை காப்பாத்துறதுக்கு அவன் துளி கூட நினைச்சு கூட பார்க்கவே மாட்டான். அவனை பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா ஒருவேளை இப்படி இருக்குமோ, சேது மாமா காட்டுக்குள்ள இருந்து வரும்போது தனியா ஒன்றும் வரலையே, தமிழ்ச்செல்வி மயக்கத்துல இருந்துதானே மாமா தூக்கிட்டு வந்தாரு. ஒருவேளை அந்த தமிழ்ச்செல்வியை அடிச்சு போட்டுட்டு மருந்து கொட்டைகளை இவன் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுல நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக திருடிக்கிட்டு வந்திருப்பானோ அப்படின்னு தாமரை யோசிச்சத சாவித்திரி கிட்ட சொல்ல, அடியே நீ என் பொண்ணுங்கிறத நிரூபிச்சிட்டடி. கண்டிப்பா அந்த போஸ் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்தாலும் செய்திருப்பான். அம்மா எனக்கும் அதாம்மா தோணுது. சரி நாம எப்படிமா இந்த உண்மையை போய் நாம மாமா கிட்ட சொல்ல முடியும்? கண்டிப்பா உன் அண்ணன் நம்மள நம்பவே மாட்டாரு. ஆமாண்டி அண்ணன் நம்ப மாட்டாரு தான், ஆனா நம்ப வைக்கணும், அவங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கணும். சரிம்மா என்ன பண்றது? ஏய் நான் சொல்ற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெண்டு பேருமே ஒரு பெரிய திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க எல்லாருமே ரூமுக்குள்ள உக்காந்துக்கிட்டு, டே போஸு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் சித்ராவும் கொசுக்கடியில அந்த கொட்டகைக்குள்ள உக்காந்து வேகாத வெயில்ல உக்காந்துக்கிட்டு இருந்தோம்டா. கடைசியில நீ ஏன் பார்த்து தெய்வம் மாதிரி வந்து எங்களோட உசுரை காப்பாத்தின மாதிரி எங்களோட உயிரையும் காப்பாத்தி இப்போ இந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து சொகுசா இருக்க அளவுக்கு ஆக்கிட்டடா. உண்மையா உன்னை என் பையனை சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா போஸு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, உடனே பக்கத்துல இருந்த சித்ராவோ, ஆமாண்டா போஸு, நானுமே உன்னை அம்மா கிட்ட அப்பப்ப திட்டிக்கிட்டே இருப்பேன். திட்டி கெட்டு போய் ஏதாவது பண்ணி ஜெயிலுக்கு போறது தான் இவனுக்கு வேலை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனா நல்ல வேலை எப்படியோ எங்களை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்ட. ஆமா உனக்கு எப்படிடா இந்த ஐடியா தோணுச்சு? நாங்க எல்லாரும் சிறுமலை கிராமத்துக்கு போறோம்னு உனக்கு எப்படிடா தெரியும்? நீ எப்படிடா அங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்க, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த அளவுக்கு நான் நல்லவெல்லாம் கிடையாது. இங்க பாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ராஜாங்கத்தோட உயிரை எடுக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா எல்லாத்துலயும் தோத்து போயிட்டேன். சரி, எப்படியாவது அந்த சிறுமலை கிராமத்துக்கு அந்த ஆள் வந்தது தெரிஞ்சுது. எப்படியாவது அந்த ஆளோட உயிரை எடுக்கணும்னு சொல்லி நானும் அந்த நல்ல தம்பியும் அங்க வந்தோம். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சுது இந்த ஆளு ஏற்கனவே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம நீங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுது. சரி, அதை பொறுத்துக்க முடியாம தான் நானும் காட்டுக்குள்ள போனேன். காட்டுக்குள்ள போனா எப்படிரா அந்த மருந்து கொட்டைகளை எடுக்கலான்னு பார்த்தேன். கடவுளா பார்த்து அந்த தமிழ்ச்செல்வி மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா கத்திக்கிட்டே வந்தா. அந்த நேரமா பார்த்து என் கண்ணில் பட்டா. சரின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் இருந்த கட்டையை எடுத்து அவ தலையில ஒரே போடு போட்டேன். உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. இதுதான் சாக்கு, வீட்டுல நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து உங்களோட உயிரை காப்பாத்தினேன். இதுதான்க்கா, அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, மறுபடியும் மறுபடியும் என்னை பாராட்டி எதுக்கு இத அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறத வெளியே இருந்த தாமரை அப்படியே நைஸா எல்லாத்தையும் வீடியோ எடுத்துடுறாங்க. பக்கத்துல இருந்த சாவித்திரியோ, அடியே தாமரை, எல்லாத்தையும் ஃபுல்லா கவர் பண்ணிட்டியா? அங்க உள்ளுக்குள்ள பேசுனத ஒண்ணு கூட நீ விடலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டதும், அம்மா அதெல்லாம் ஒண்ணு நான் விடல, எல்லாத்தையும் போன்ல ஆதாரமா திரட்டிக்கிட்டேன். அம்மா நான் சொன்னது சரியாதான் போச்சு பாத்தியா, அந்த போஸ் அவ்வளவு நல்லவெல்லாம் கிடையவே கிடையாதுமா. ஆமாண்டி, நீ மட்டும் இந்த ஐடியா கொடுக்கலனா கண்டிப்பா நம்மளால அந்த மூணு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி இருக்க முடியாது அப்படின்னு சாவித்திரி சொல்ல, சரிம்மா இப்போ என்ன பண்ண போற? என்னது என்ன பண்ண போறியா? தாண்டி என்னோட ஆட்டமே இருக்கு, கண்டிப்பா உன் அம்மா யாருன்னு நான் காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையை அழைச்சுக்கிட்டு சாவித்திரி அங்க இருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க வேலை விஷயமா போயிருந்த சன்னாசி வீடு திரும்பி வர, வீட்டுக்கு வந்த சன்னாசி அங்க இருந்த போஸ பார்த்ததும் போஸ அடிக்க ஆரம்பிக்கிறாரு. டேய், நீ எதுக்காகடா இந்த வீட்டுக்குள்ள வந்த? உன்னை இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அன்னைக்கு தாண்டா அடிச்சு துரத்துன. இந்த வீட்டு உப்பை சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்கே கெடுதல் பார்க்க நினைச்சியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உன்னை எல்லாம் என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சன்னாசி ரொம்ப கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க, உடனே அங்க வந்த அப்பத்தா, சன்னாசி கொஞ்ச நேரம் அமைதியா இரியா. ஏய்யா ராஜாங்கம், நடந்ததை நீயாவது எடுத்து சொல்லலாம்ல. அம்மா என்னை எங்கம்மா சொல்ல விடுறான், வந்ததும் போஸ போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். சன்னாசி நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் இங்க சன்னாசிய தடுத்து நிறுத்த, பாரு சன்னாசி, நாங்க எல்லாரும் குடும்பத்தோட சிறுமலை கிராமத்துக்கு போயிருந்தோம்ல, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது உன் பையன் போஸு தான் அந்த காட்டுக்குள்ள போய் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து எங்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்தினான். அப்படி இருக்கும்போது தப்பு செஞ்சவன் தப்ப உணர்ந்துட்டான், அதனால அவனை இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டாம், நான் தான் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சன்னாசி கிட்ட போஸை பத்தி பெருமையா பேச, அண்ணே என்னண்ணே இவனா நல்லது பண்ணிருப்பான், கண்டிப்பா இவன் நல்லதெல்லாம் பண்ணியே இருக்க மாட்டான். டேய் சொல்லுடா, நீயா போய் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி மறுபடியும் கோபத்தோட போஸை பார்த்து கேட்க உடனே அங்க வந்த ஈஸ்வரியோ போஸ் அடிக்கிறத பார்த்ததும், என்னங்க கொஞ்ச நேரம் விடுங்க, என் புள்ளைய எப்ப பாரு அடிக்கிறதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஏ ஈஸ்வரி, என்ன உன் புள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரியா? இங்க இருக்கவங்க யார் வேணாலும் இவனை நம்பலாம், ஆனா நான் நம்பவே மாட்டேன், அப்பேற்பட்ட கேடு கெட்டவன் இவன் அப்படின்னு சன்னாசி சொல்ல, போதும் நிறுத்துங்க, என் புள்ள உயிரை பணைய வச்சு அவன் போய் எல்லாரோட உயிரையும் காப்பாத்திட்டு வந்திருக்கான், அவனை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, இப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்களே, நீங்களாம் மனுஷன் தானா? பேசாம அமைதியா இருங்க. மாமாவே எதுவும் சொல்லல, எங்க மூணு பேரையும் இந்த வீட்டுல இருக்கலாம்னு அனுமதிச்சிட்டாரு, அப்புறம் எதுக்காகங்க நீங்க மட்டும் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? மாமா நீங்களாவது எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க ராஜாங்கமுமோ, சன்னாசி உன் பையன் உண்மையாவே திருந்திட்டான், தயவு செஞ்சு நீ எதுவும் அவனை அடிக்காத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். ராஜாங்கம் சன்னாசி போஸ அடிக்கிறத தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க அந்த நேரம் இங்க சாவித்ரி நேரா கீழே வராங்க. வந்த சாவித்ரி இங்க ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணே நீங்க தப்பு பண்றீங்க அண்ணே, இந்த போஸ் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்துனது இவன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி வேக வேகமா வந்து அங்க உண்மையை போட்டு உடைக்க உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, என்ன அத்தாச்சி அப்போ நாங்க இங்க வந்திருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் என் புள்ள மேல ஏதாவது ஒரு பழிய போட்டு மறுபடியும் எங்க எல்லாரையும் வீட்டை விட்டு துரத்தணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்க முகம் கொஞ்சம் கூட சரியே இல்லை, சொல்லுங்க அத்தாச்சி இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரியை பார்த்து கேட்க, போதும் மதனி, நீங்க நடிச்சதெல்லாம் போதும், நீங்க ரூமுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் நாங்க கேட்டுட்டோம், கேட்டது மட்டும் இல்ல, என் போன்ல வீடியோ ஆதாரத்தோட நான் வந்திருக்கேன். அண்ணே இந்த போன்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை நீங்களே பாருங்க, எப்படி சிரிச்சு சிரிச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதோ இருக்கானே போஸு, மருந்து கொட்டைகளை இவன் எடுத்துக்கிட்டு வரல, பாவம் தமிழ்ச்செல்வி தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்திருக்கா. அவளை பின்மண்டையால அடிச்சு அதுக்கப்புறம் அவளை மயக்கம் போட வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த மருந்து கொட்டைகளை இவன் இந்த ராஸ்கல் எடுத்துக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேகத்துல எல்லா உண்மையையும் சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க அங்க இருந்த போஸ், ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. உடனே அப்பத்தாவோ சாவித்திரிய பார்த்து, அடியே சாவித்திரி, நீ என்னடி சொல்ற, எங்க யாருக்கும் எதுவும் புரியல. புரியலல, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தான் நாங்களே வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த அப்பத்தா, மோகனா, சன்னாசி, ராஜாங்கம்னு எல்லார்கிட்டயும் அந்த போன்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இங்க சாவித்ரி பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்த தாமரை, அம்மா என்னம்மா இந்த போஸை நீ போட்டு கொடுத்துட்ட, சரிதான் இவனை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க, ஆனா இதுதான் சாக்குன்னு அந்த தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள கூட்டிடுவாங்களே. அடியே தாமரை, அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அவளை இந்த வீட்டை விட்டு துரத்துறது ஈஸிடி. ஆனா இந்த ஈஸ்வரி, சித்ரா, போஸ் மூணு பேரும் இந்த வீட்டுல கம்மு மாரி ஒட்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்களை துரத்துறது கஷ்டம். அதனாலதான் இவனை போட்டு கொடுத்து இவங்க மூணு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல எங்க ராஜாங்கம், ஏண்டா போஸு இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? அந்த பொண்ணு பாவம் வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு அவ காட்டுக்குள்ளேயே போயிருக்கா. ஆனா அவகிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை திருடிக்கிட்டு வந்து நீ நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி எல்லாம் வேஷம் போட்டிருக்கியா? அந்த மருந்தை நான் குடிச்சு கூட இருக்க மாட்டேன், கேவலம், கேடு கெட்டவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த ராஜாங்கம் போஸை திட்டிக்கிட்டு இருக்க அந்த நேரம் உள்ள போலீஸும் வராங்க. வந்த போலீஸை பார்த்ததும் இங்க சன்னாசியோ, சார் என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. விஷயம்தான் சார், உள்ள வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் உள்ள வர, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களை கார் ஏத்தி கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருந்ததுல, கம்ப்ளைண்ட் கூட கொடுத்துருந்தீங்களே, நீங்க கூட ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஆமா சார் சொல்லுங்க சார், உங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணது வேற யாரும் கிடையாது, உங்க வீட்டுல இருக்க போஸு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த அப்பத்தா, மோகனா, ராஜாங்க, சன்னாசின்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. நாங்க போஸை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்ல அங்க இருந்த ஈஸ்வரி, சித்ரா, போஸ்ன்னு எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. உடனே சாவித்ரி, அடி சாக்க, அப்போ என் அண்ணனை கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கிறதே நீதான், இந்த வீட்டுல இருக்க சாப்பாட்டையும் தின்னுட்டு இவரையே நீ கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கியா? இதுல நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வேற வந்திருக்க, இதுல உனக்கு உன் அம்மாவும் அக்காவும் வேற வக்காலத்து, வெக்கமா இல்ல? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ சார், இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ராஜாங்கமோ கோவம் வந்து எழுந்து வந்து போஸ அடி வெளுத்து வாங்குறாரு. சார் அவனை அடிக்காதீங்க, அவனை நாங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல பாத்துக்கிறோம். இன்னொரு விஷயம் சார், உங்களை அந்த கார் ஏத்தி கொலை பண்ண மட்டும் முயற்சி பண்ணல, ஹாஸ்பிட்டல்லையும் வந்து உங்க உயிரை எடுக்கிறதுக்காக இவன் எவ்வளவோ பண்ணியிருக்கான். ஆனா உங்க உயிரை காப்பாத்துனது உங்க மருமக தமிழ்ச்செல்வி தான். ஆமா சார், நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். எல்லாத்தையும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலயமா நாங்க எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம். அவங்க மட்டும் இல்லைன்னா இன்னொரு நீங்க உயிரோட இருந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் போஸை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க.
கொஞ்ச நேரத்துல உண்மை தெரிஞ்சு இடிஞ்சு போய் அப்படியே ராஜாங்கம் உக்காந்துக்கிட்டு இருக்க, மலரு இங்கிட்டு வாடி, போய் தமிழ்ச்செல்வி இங்க கூட்டிட்டு வா, அவ தாண்டி இந்த வீட்டு குல தெய்வம், அவளை இந்த வீட்டுக்குள்ள விடாம கண்டவனுங்களை இந்த வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட அப்பத்தா சொல்ல மலர் வேக வேகமா போய் அங்க இருந்த தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்த தமிழ்ச்செல்வி கிட்ட ராஜாங்கம் கையெடுத்து கும்பிட்டு, என்னோட உசுரை காப்பாத்துன குல தெய்வமே நீதான், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் போலீஸ் வந்து சொன்ன உண்மையையும் இங்க சாவித்திரி சொன்ன உண்மையையும் சொல்லி தமிழ்ச்செல்வி கிட்ட ராஜாங்கம் மன்னிப்பு கேட்கிறாரு. மாமா மன்னிப்பெல்லாம் வேண்டாம் மாமா, என்னதான் இருந்தாலும் எனக்கும் அவருக்கும் பிரச்சனையே இருந்தாலும் இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே என்னோட சொந்தக்காரவங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதனா ஒண்ணுனா கண்டிப்பா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு உங்க உயிர் முக்கியம் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி இங்க அழுதுகிட்டே ராஜாங்கத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.